வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. ஒருத்தர் நினைக்கிற எண்ணத்தை இன்னொருத்தர் செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குதா? அப்படி இருக்குது அப்படின்னா அது எப்படி சாத்தியம்? இதை எங்களுக்கு தெளிவுபடுத்துங்க ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
எண்ணம் என்பது எண்ணுதல் என்ற செயலிலிருந்து வந்திருக்கிறது. எண்ணம் என்றால் கணித்தல். அதாவது இரண்டு பொருள்களுக்கோ அல்லது இரண்டு நிகழ்ச்சிகளுக்கோ இடையே உள்ள ஒற்றுமை வேற்றுமைகளை கணித்து வருவதே எண்ணம் என்று மகரிஷி குறிப்பிட்டிருப்பார்கள். நம் உடலில் உள்ள ஜீவகாந்த அலை கண் வழியாக ஒளி அலைகளாக மாறி ஒரு லட்டை பார்க்கும்போது மனதிலே ஒரு எண்ணம் தோன்றலாம். இந்த லட்டு பார்க்க உருண்டையா மஞ்சளா இருக்கு, ஆனா மிந்தானத்து சாப்பிட்டோமே, என்ன டேஸ்ட் அந்த லட்டு, வெளியிலேயே நெய் நல்லா தெரியும், என்ன ஒரு மனம், இது காய்ந்து போன லட்டு, பீக்க கூட முடியாது போல உடைச்சி தான் சாப்பிடணும். இதுதான் கணித்தல். இதை செய்வது மனம். மனம் என்பது ஜீவகாந்த அலை. அந்த அலை மூளை வழியாக வெளியேறும் பொழுது எண்ணமாக வருகிறது. ஜீவகாந்த களத்தின் மையத்தில் உள்ள கருமையத்தில் அனைத்து பதிவுகளும் இருப்பதால் அங்கே பதிவாகிய குணம், தன்மை எண்ணங்களாக வெளிப்பட்டு கொண்டேதான் இருக்கும். அவ்வாறு வெளிப்படுவதை கொண்டு ஒருவர் தன்னிடத்தில் என்னென்ன தரத்தில் பதிவுகள் இருக்கின்றன என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். இப்படி எழுகின்ற எண்ணம், அதாவது அந்த காந்த அலைகளுக்கு இடத்தாலோ காலத்தாலோ முடிவே கிடையாது. எண்ணம் என்ற ஜீவகாந்த அலை மூளை வழியாக வெளியே சென்று வான்காந்தத்தில் கலக்கிறது. வான்காந்தமும் ஜீவகாந்தமும் எப்பொழுதும் ஒன்று கலந்தே இருக்கின்றன. ஆகையால் ஒருவர் எண்ணுகிற எந்த எண்ணமானாலும் உடனே அலை வடிவில் வான்காந்தத்தில் கலந்து பிரபஞ்சம் முழுவதும் பரவி நிறைந்து விடுகிறது. அதாவது வீட்டிற்குள் பூஜை அறையில் ஒரு ஊதுவத்தி ஏற்றியிருக்கிறோம் என்றால் அதன் நறுமணம் வீடு முழுவதும் பரவி எப்படி கலந்துள்ளதோ அதே போல் ஒவ்வொருவரின் ஒவ்வொரு எண்ணமும் அலை வடிவில் வான்காந்தத்தில் கலந்து விடுகிறது. வான்காந்தம் நிலையாக உள்ள ஒன்றா? இல்லையே. வான்காந்தம் ஒவ்வொரு மனிதனுடைய ஜீவகாந்தத்தோடு எப்பொழுதும் தொடர்பு கொண்டிருக்கிறது. ஆகையால் ஒருவர் எண்ணிய எண்ணம் உடனே உலக மக்கள் அனைவரையும் சென்றடைந்து விடுகிறது.
இறைநிலையின் இருக்கும் ஆற்றல் அந்த எண்ணத்தை இறுக்கி சுருக்கி கருமையத்தில் சேர்த்து விடுகிறது. ஒருவர் எண்ணிய எண்ணத்தை எல்லோருக்கும் சொந்தமாக்கி விடுகிறது இறைநிலை. எந்த அலைநீளத்தில் அந்த எண்ணம் எண்ணப்பட்டதோ அதே அலைநீளத்திற்கு மற்றவர் வரும்போது அதே எண்ணம் ஜீவகாந்த அலையால் விரிக்கப்படுகிறது. மூளை காட்சியாக விரித்து காட்டுகிறது. அந்த எண்ணம் இப்போது இவருக்கு வெளிப்படுகிறது. அந்த எண்ணம் மீண்டும் மீண்டும் இவரிடம் எழுந்து இவரை செயலில் ஆழ்த்தி விடுகிறது. இவ்வாறாக ஒருவர் எண்ணிய எண்ணத்தை மற்றவர் செயல்படுத்தும் நிலை உருவாகிறது. நல்ல எண்ணமாக இருக்குமே ஆனால் நன்மைகளே விளையும். தீய எண்ணமாக இருக்குமே ஆனால் விளைவு என்ன? தீய எண்ணம் பிறருடைய மனதை மாசு அடையச் செய்கிறது. மகரிஷி அவர்கள் எண்ணம் எங்கும் செல்லும் வலிமை உடையது என்று குறிப்பிட்டிருப்பார்கள். மழை நீர் பள்ளத்தை நோக்கி சென்று நிறைவது போல ஒருவர் எண்ணுகிற எண்ணம் ஏற்கும் தன்மையுடைய எல்லோருக்கும் சென்று தெளிவு உண்டாகும், செயல்படவும் வைத்துவிடும். பெரும்பாலானவர்களின் தீய எண்ணங்களின் வெளிப்பாடுதான் இன்று நாம் காணும் இயற்கை பேரழிவுகள், அதாவது புயல், வெள்ளம், வறட்சி என உருவெடுத்து எல்லோருக்கும் துன்பங்களாக மலர்ந்து கொண்டிருக்கிறது என்று மகரிஷி குறிப்பிட்டிருப்பார்கள். இதை உணர்ந்து எப்பொழுதும் நல்லதையே நினைப்போம். நாம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலக சமுதாயமும் நலம் பெற புண்ணியம் செய்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at 360 sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.